போலீசாரை கண்டவுடன் மயக்கமடைந்த தொழிலதிபர். தென்னிலங்கையில் நடந்த வைரல் சம்பவம். ஒளித்து வைக்கப்பட்ட அதிசொகுசு சட்டவிரோத வாகனங்கள். துணை வாகனங்களின்றி சாதாரணமாக வந்த ஜனாதிபதி அனுர உலக நாடுகள் வரை வைரலான நேற்றைய சம்பவம். மீண்டும் கைதாக போகும் archuna எம்பி, அடுத்த ஆப்பு வைத்த அனுராதபுர போலீசார். வேலி ஓணான் வேட்டிக்குள் வந்த கதை. வரலாறு தெரியவில்லை என்றால் வாயை மூடிக்கொண்டிருங்கள். கடும் கோபத்தில் எச்சரித்த சுகாஸ் பேசியது சரியா? சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கில் மோப்ப நாயுடன் களமிறங்கிய போலீசார். விசேட சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பம். சர்ச்சை நாயகி பியூமி மற்றும் விரஞ்சித் தொடர்பிலான விசாரணையின் புதிய அறிக்கையை சமர்ப்பிக்க உத்தரவு. மீண்டும் தோண்டப்படும் கோப்புகள். magindaவின் சகோதரர் மீது கண் வைத்த anura, அடுத்த இலக்கை குறிவைக்கும் சிஐடி. கோட்டாபய தலைக்கு மேல் கத்தி. maginda Rajapaksa ஒரு கணம் கூட அங்கே வசிக்க மாட்டார், வீட்டை விட்டு வெளியேற தயார். இன்று காலை அதிரடி அறிவிப்பு. 77வது சுதந்திர தினத்தில் தமிழிலும் ஒலித்த தேசிய கீதம் பாராட்டு பெறும் சம்பவம். சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம். நேற்று நடந்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு. வாகன மோசடி குறித்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனைகளில் கலவானியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் அவரிடமிருந்து 5 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. குறித்த சோதனையின் பொழுது நடந்த ஒரு சிறப்பு சம்பவமாக வலான police அதிகாரிகள் தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்திய போது சந்தேக நபரான பொல்கொத்துவே கடா என்று அழைக்கப்படும் தொழிலதிபர் பயந்து மயக்கமுற்று உடனடியாக விழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அவர் ரத்தினபுரி மருத்துவமனையில் போலீசாரால் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன் மொத்த மதிப்பு சுமார் 7 கோடி ரூபாய் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் தொடர்பில் மத்திய ஊழல் தடுப்பு பிரிவின் நிலைய உயர் தலைமை ஆய்வாளர் இந்திக வீரசிங்க தெரிவிக்கையில், பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களின் உரிமையாளர் போலி இயந்திர எண் மற்றும் சேசிஸ் எண்ணை பயன்படுத்தி போலி ஆவணங்களை தயாரித்து வாகனங்களை விற்பனை செய்வதன் மூலம் சட்டவிரோதமாக பணம் சம்பாதித்துள்ளார். கிடைக்கப்பெற்ற தகவலின் பிரகாரம் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மற்றொரு ஜப்பானிய காரின் சேசிஸ் பகுதி ஒருங்கிணைக்கப்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கவனிக்க வேண்டிய மற்றொரு விடயம் என்னவென்றால், இந்த தொழிலதிபர் கல்வி அமைச்சகம் மற்றும் சாலை மேம்பாட்டு ஆணையம் ஆகிய நிறுவனங்களின் பெயர்களை கொண்ட பலகைகளை சில வாகனங்களில் ஓட்டியதாகவும் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. 77வது தேசிய சுதந்திர தின பிரதான வைபவம் சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது.
அதற்காக சுதந்திர சதுக்கத்துக்கு 3 police மோட்டார் சைக்கிள்களின் பாதுகாப்புடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைத்து வரப்பட்டார். ஆம்புலன்ஸ்கள் அல்லது பிற துணை வாகனங்கள் எதுவும் இல்லை. பிரதமரும் மற்ற விருந்தினர்களும் வந்தபோது ஒரே ஒரு police மோட்டார் சைக்கிள் மட்டுமே முன்னால் வந்தது. முன்னதாக சுதந்திர தின கொண்டாட்டங்களில் ஜனாதிபதி மற்றும் பிற தலைவர்கள் தங்கள் மனைவிகள் மற்றும் கணவர்மாருடன் வருகை தந்தனர். ஆனால் இந்த முறை அப்படி எதுவும் நடைபெறவில்லை. இச்சம்பவம் உலக நாடுகள் பலவற்றின் தலைப்புச் செய்திகளில் இடம்பெற்றுள்ளதாக சமூக அவதானிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றப்பத்திரத்தை எதிர்வரும் மே மாதம் 28ஆம் தேதி தாக்கல் செய்யுமாறு அனுராதபுரம் நீதவான் நாலக்க சஞ்சீவ ஜெயசூரிய அனுராதபுரம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். அனுராதபுரம் பிரதேச போக்குவரத்து போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்தமை மற்றும் செல்லுபடியற்ற வாகன சாரதி அனுமதி பத்திரத்துடன் வாகனத்தை செலுத்தமை ஆகிய போக்குவரத்து சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக archuna வுக்கு எதிராக இருந்த குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. அண்மையில் யாழ்ப்பாணத்திலிருந்து அனுராதபுரம் ஊடாக கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் archuna வின் காரை அனுராதபுரம் ரம்பேவ பகுதியில் வைத்து அவரின் சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் ஆவணங்களை போலீசார் பரிசோதனை செய்ய முற்பட்ட போது போலீசார் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அண்மையில் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் tamil மக்களுக்கு எதிரான முரணான நிறைய விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக tamil தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரட்னம் சுகாஸ் கடுமையாக குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ் மாவட்ட மக்களின் வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவான சில உறுப்பினர்கள் tamil மக்களுக்கு எதிராக மிகவும் மோசமான செயலை முன்னெடுத்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும் என்றும் தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகளுக்கு பதிலாக மக்களுக்கு மாற்று காணிகளை வழங்க வேண்டும் என்றும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் தெரிவித்ததாக சுகாஸ் கூறியுள்ளார். இந்நிலையில் இவர்களின் இவ்வாறான செயற்பாடுகள் குறித்து மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். அத்துடன் இவர்கள் அரசின் ரகசிய முகவர்களாக செயற்பட்டு எஞ்சியுள்ள tamil தேசியத்தையும் தமிழினத்தின் நலன்களையும் அளிக்க முற்படுவதாகவும் அவர் விசனம் வெளியிட்டுள்ளார். இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கில் விசேட சோதனை நடவடிக்கையினை விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் இணைந்து நேற்று மேற்கொண்டனர். தெற்கில் இருந்து வடக்குக்கு செல்லும் ஏனையின் பிரதான வீதியில் தாண்டிக்குளம் பகுதியில் 3 இடங்களில் மோப்ப நாய்களின் உதவியுடன் விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் இணைந்து சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வருகின்ற வாகனங்கள் இரு இடங்களில் வழிமறிக்கப்பட்டு வாகன ஆவணங்கள் சோதிக்கப்பட்டதோடு மோப்ப நாய்களின் உதவியுடன் வாகனங்களின் உட்பகுதியும் சோதனை செய்யப்பட்டது. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வரும் வாகனங்கள் ஓரிடத்தில் வழிமறிக்கப்பட்டு சோதனை முன்னெடுக்கப்பட்டது. மோட்டார் சைக்கிள்கள், பேருந்துகள், பார ஊர்திகள் மற்றும் சொகுசு வாகனங்கள் என பலதும் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதில் விசேட அதிரடிப்படையினர், ஆண் பெண் போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டதை அவதானிக்க முடிந்தது. பியோமி கன்சமாலி மற்றும் அவுரா லங்கா நிறுவனத்தின் தலைவர் விரஞ்சித் தம்புகல ஆகிய இரு மாடல்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வரி பொறுப்பு தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்ற அறிக்கையை வழங்குமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதன்படி இது தொடர்பான அறிக்கையை எதிர்வரும் ஜூலை மாதம் 31ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு கொழும்பு மேலதிக நீதிவான் தரங்க மகவத்த இன்று உத்தரவிட்டார். உள்நாட்டு இறைவரி சட்டத்தின் 190வது பிரிவின்படி மேற்கூறிய இருவரும் வரிச்சட்டம் தொடர்பான குற்றங்களை செய்திருக்கிறார்களா என்பதை விசாரிக்க உத்தரவிடுமாறு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் நினைவு கூர்ந்த போது நீதவான் இவ்வாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். இலங்கையில் 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் புலனாய்வு பிரிவின் பிரதானி மேஜர் ஜெனரல் சுரேஷ் சல்லி ஆகியோர் குறிவைக்கப்படுவதாக அவர்களது ஆதரவாளர்கள் போர்க்கொடி தூக்க ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு ஆதாயம் அடைவதற்காக இலங்கையின் உளவுத்துறையினர் ஈஸ்டர் குண்டுவெடிப்புகளை நடத்தினர் என்ற கூற்றை நிறுவுவதற்கு அனுரகுமார அரசாங்கம் முற்பட்டுள்ளதான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. தாக்குதல்களை இலங்கையின் புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்புபடுத்தும் வகையில் ஐக்கிய ராச்சியத்தை தளமாக கொண்ட சேனல் போவின் ஆவணப்படம் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை நிறுவ அசாத் மௌலானாவை பயன்படுத்த அரசாங்கம் முற்பட்டுள்ளது. இந்நிலையில் புலனாய்வு அதிகாரிகளுக்கு எதிராக வாக்குமூலம் பெறுவதற்காக மௌலானா இலங்கைக்கு திரும்புவதற்கு அரசாங்கம் உதவுவதாக கூறப்படும் நிலையில் முன்னைய ஜனாதிபதி கோட்டாபயவின் ஆதரவாளர்கள் குரல் எழுப்ப தொடங்கியுள்ளனர். அரசாங்க உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டால் முன்னாள் ஜனாதிபதி maginda ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேற தயாராக உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கூறியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நல்லாட்சி அரசாங்கத்தால் maginda ராஜபக்ஷவுக்கு உரிய உத்தியோகபூர்வ இல்லம் உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டுள்ளதால் அதிலிருந்து வெளியேற விரும்பினால் அது குறித்து உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டால் maginda ராஜபக்ஷ ஒரு கணம் கூட அங்கே வசிக்க மாட்டார் என்றும் அது குறித்து இங்கும் அங்கும் அறிக்கைகளை வெளியிடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்றும் சாகர காரியவசம் மேலும் தெரிவித்தார். maginda ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லம் ஒப்படைக்கப்பட்டதை தொடர்ந்து அவரின் உயிருக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தலுக்கு அரசாங்கம் ஒரு அரசாங்கமாக பொறுப்பேற்க வேண்டும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். நாட்டின் 77வது சுதந்திர தின நிகழ்வில் தமிழிலும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டமை பலராலும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் சுதந்திர சதுக்கத்தில் நேற்று நாட்டின் 77வது சுதந்திர தின நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வு தேசிய கீதத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதோடு சிங்கள மொழியில் அந்த தேசிய கீதம் பாடப்பட்டிருந்தது. அதையடுத்து சுதந்திர தின நிகழ்வின் இறுதியில் tamil மொழியில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு விழா இனிதே நிறைவு பெற்றது. இதற்கு முன்னர் நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்வுகளில் சில தடவைகள் ஒரே சந்தர்ப்பத்தில் முதலில் சிங்களத்திலும் பின்னர் தமிழிலும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. எனினும் இம்முறை வழமைக்கு மாறாக ஆரம்பத்தில் சிங்கள மொழியில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு விழா நிறைவில் தமிழில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டமை பலரின் வரவேற்பையும் பெற்றுள்ளது. இம்முறை சுதந்திர தின விழாவில் கொழும்பு 2 பாதுகாப்பு சேவை கல்லூரி, கொழும்பு 10 நாலந்தா கல்லூரி, கொழும்பு 4 முஸ்லிம் மகளிர் கல்லூரி, கொழும்பு 7 ரோயல் கல்லூரி, கொழும்பு 4 ராமநாதன் இந்து கல்லூரி, கொழும்பு 10 ஷாகிரா கல்லூரி, கொழும்பு 10 அனைத்து புனிதர்கள் மகளிர் வித்தியாலயம், கொழும்பு 8 சுசமய வித்தியாலயம், கொழும்பு 4 இந்து கல்லூரி ஆகியவற்றின் மாணவ மாணவிகள் 44 பேர் இணைந்து தமிழிலும் சிங்களத்திலும் தேசிய கீதம் இசைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நல்லெழில் பொலிசிடனி நலங்கள் யாவும் நிறைவாழ்வனிலங்கா. ஞானம் புகழ் வள வயல் நதி மலை மலர் அருஞ்சோலை கொள்ளங்கா.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான கொடிக்கம்பத்தில் பறந்த தேசிய கொடி மாணவர்களால் இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. இதேவேளை பல்கலைக்கழக சூழலில் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டன. சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் பல்கலைக்கழக பிரதான வாயிலின் முன்பாக நேற்றைய தினம் காலை 11 மணியளவில் போராட்டம் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
ராணுவமே வெளியேறு! ராணுவமே வெளியேறு! பண்பாட்டு கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையை உடன் நிறுத்து. வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. தேர்தலுக்கு பின், தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின் ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள்.
மண்துறந்த புத்தனுக்கு, மண்துறந்த புத்தனுக்கு, மண்துறந்த புத்தனுக்கு. 13ஆம் திருத்தம். மட்டக்களப்பு, மட்டக்களப்பு, முல்லைத்தீவு.
சுதந்திர நாள். ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள். ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள்.
ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு, ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு, ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு.
குருந்தூர் வேலை மயிலத்தமடு மாதவானை தையிட்டி வெடுக்குநாறி கொக்கு தொடுவாய் நாயாறு வேலை வெடுக்குநாறி ருத்ரபுரம் பறாளாய் வெடுக்குநாறி மயிலத்தமடு கிளிநொச்சி முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் தாய் நிலம் விடிவரும் நாளே தமிழரமக்கு சுதந்திர நாள். ஈழத்தமிழர்களாகிய நாம் மரபு வழி தாயகம், தேசியம், தன்னாட்சி உரிமைக்கு உரித்துடைய ஒரு தேசிய இனம் என்பதை மீண்டும் உலகுக்கு பிரகடனப்படுத்துகின்றோம். வட்டுக்கோட்டை தீர்மானம், திம்பு கோட்பாடு, பொங்கு தமிழ் பிரகடனம் என்பவற்றினூடாக வரலாற்றில் tamil மக்களின் அபிலாசைகள் கூட்டாக பலமுறை வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிரந்தர அரசியல் தீர்வை காண்பதற்காக மீண்டும் ஒரு தடவை எமது ஏகோபித்த வெளிப்படுத்தலை வலியுறுத்தி கூற வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இங்கு ஒன்று திரண்டுள்ளோம்.
Tamil, Sinhala தனித்தனி அரசுகளை கொண்ட இலங்கை தீவு காலனித்துவ ஆட்சியாளர்களின் நிர்வாக தேவையின் நிமித்தம் இணைக்கப்பட்டது என்ற வரலாற்று உண்மையை முதலில் சிங்கள தேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வரலாற்று நிகழ்வுகளை முற்றாக புறந்தள்ளி எண்ணிக்கையில் பெரும்பான்மையின் அடிப்படையில் முழு நாட்டினதும் அதிகாரங்கள் சிங்கள தேசத்திடம் கையளிக்கப்பட்டமை என்பது ஈழத்தமிழினம் மீது தொடர்ச்சியான இன ஒடுக்குமுறைகளுக்கே வழிகோலியது என்பதோடு ஸ்ரீலங்காவின் மாறி மாறி வரும் அரசுகள் அனைத்துமே tamil மக்களிடையே எழும் போராட்டங்கள், மாற்று உரிமைகளுக்கான குரல்களை இராணுவ பலம் கொண்டு நசுக்குவதிலும் சிங்கள வன்முறை கும்பல்களின் வெறியாட்டங்களுக்கு அனுமதி பத்திரம் அளிப்பதிலுமே நம்பிக்கை கொண்டிருக்கிறது. அதில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி முலாமிடப்பட்டுள்ள JVP அரசும் விதிவிலக்கில்லை. சுயநிர்ணய அடிப்படையில், உரிமையின் அடிப்படையில் தனியான சுதந்திர தமிழின அரசை அமைப்பதற்கான வட்டுக்கோட்டை தீர்மானத்திற்கு 1977ஆம் ஆண்டு மக்கள் மகத்தான ஆணையை வழங்கியுள்ளனர். தங்கள் சுதந்திர வேட்கையை வெளிப்படுத்தியுள்ளனர். 1985ஆம் ஆண்டு திம்பு பேச்சுவார்த்தையின் பின்னர் தமிழர்களின் தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை கோட்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டமையும் தீர்வுக்கான வழிகளில் முன்னேற்றம் காணப்படாமையினுடைய விளைவே தமிழர்களிடம் ஆயுத போராட்டம் கருக்கொண்டது என்பதும் இங்கு நோக்கத்தக்கது. தமிழர் மீதான திட்டமிட்ட இனப்படுகொலையாளர்களை கடந்த 75 ஆண்டுகளுக்கு மேலாக அடுத்தடுத்து ஆட்சிக்கு வந்த சிங்கள ஆட்சியாளர்களின் துணையோடு tamil மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்ற கட்டமைக்கப்பட்ட படுகொலைகள், 2009ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அதி உயர் இனவழிப்பு படுகொலைகள் உட்பட மனித படுகொலைகள், நிலங்களை கையகப்படுத்துதல், பாலியல் வன்முறைகள், பண்பாடு மற்றும் பொருளாதார கட்டுமானங்களை அழித்தல் போன்ற வன்முறைகள் மூலம் tamil மக்களுடைய தேசத்துக்கான தகுதிப்பாட்டை தாங்கி நிற்கும் அனைத்து விழுமியங்களும் அழித்தொழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வடக்கும் கிழக்கும் தமிழர்களுடைய தாயகம் என்பது ஏற்றுக்கொள்ளப்படாமல், தமிழர் தேசம் சுயநிர்ணயம் அங்கீகரிக்கப்படாமல் tamil மக்களினுடைய இறைமை இந்த நிலத்தில் உறுதி செய்யப்பட மாட்டாது. ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்ட சுதந்திரம் என்பது tamil மக்களை ஒடுக்குவதற்கும் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரமே ஆகும். பெறப்பட்ட சுதந்திரத்தினுடைய இறைமை tamil மக்களுடன் பகிரப்படாமல் இந்த சுதந்திர தினம் எப்போதும் தமிழர்களுக்கு கரிநாளே ஆகும். tamil மக்களுக்கான தீர்வு முயற்சிகள் யாவும் திம்பு கோட்பாட்டினை அடியொற்றியே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதோடு tamil மக்களினுடைய அபிலாசைகளை ஸ்ரீலங்காவினுடைய ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் 13ஆம் திருத்தம் மற்றும் ஏக்கிய ராச்சிய சதிக்கோட்பாடுகளினுள் தமிழர் தேசத்தின் இறைமைக்கான அரசியலை முடக்க எத்தனிக்கும் அனைத்து முயற்சிகளையும் முற்றாக நிராகரிப்பதோடு தமிழர் தேசிய இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வாக தமிழர்களை ஒரு தனித்த இறைமையுள்ள தேசமாக அவர்களின் பாராதீனப்படுத்த முடியாத சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிப்பது மட்டுமே மேலே குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து ஒடுக்குமுறைகளும் மீள நிகழாது இருப்பதை உறுதி செய்யும் என்பதை வலியுறுத்துகின்றோம். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் பின்வரும் tamil மக்களை சூழும் சதிக்கோட்பாடுகள் மற்றும் சமகால அடிப்படை சிக்கல்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். 1. tamil மக்களின் தீர்வு முயற்சிகள் ஸ்ரீலங்காவின் ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தினுள்ளும் ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பு சதிவலைக்குள்ளும் tamil மக்களின் இறைமைக்கான அரசியலை முடக்க எத்தனிக்கும் அனைத்து முயற்சிகளும் முறியடிக்கப்பட வேண்டும். எமது உறவுகளை தேடும் உரிமை, கருத்துரிமை, பேச்சுரிமை, வளங்களை அனுபவிக்கும் உரிமை, நீதி கோரும் உரிமை என்பன பயங்கரவாத தடைச்சட்டம், நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்டவற்றை முன்னரே ஸ்ரீலங்காவின் நடப்பு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னரே வாக்களித்தது போன்று இவற்றை மீளப்பெற முன்வர வேண்டும். தொல்பொருள் திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், வனவள திணைக்களம், வன பாதுகாப்பு திணைக்களம், மகாவலி அபிவிருத்தி திணைக்களம் என்னும் போர்வையில் மேற்கொள்ளப்படும் அனைத்து வகையான நில ஆக்கிரமிப்பு திட்டங்களும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதோடு ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் உரியவர்களிடம் மீள ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தேசிய மக்கள் சக்தியால் தேர்தல் காலங்களில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளுக்கு அமைவாக தமிழர் தாயகத்தின் நில ஒருமைப்பாட்டை சிதைக்கும் நோக்கில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ள அனைத்து சிங்கள குடியேற்றங்களும் அகற்றப்பட வேண்டும். விடுவிக்கப்படாது எஞ்சியுள்ள tamil அரசியல் கைதிகள் அனைவரும் நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தொடர்பான பன்னாட்டு விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதோடு அவர்களுக்கு பன்னாட்டு நீதி வழங்கப்படுவதோடு குற்றமிழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் tamil இளையோர்கள் கூட்டாக சிந்திப்பதை தடுத்து உளவியல் ரீதியாக சிதறடிக்கும் நோக்கம் கொண்டு அரச படைகளின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் விநியோகம் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். பிராந்திய பண்பாட்டு பல்கலைக்கழகங்களாக விளங்கும் எமது யாழ்ப்பாணம், கிழக்கு, வவுனியா பல்கலைக்கழகங்கள் பிராந்தியம் சார் அரசியல், சமூக, பொருளாதார, பண்பாட்டு அம்சங்களை மையமாக கொண்டு செயற்படுதலையும் tamil மாணவர்களின் கல்வி மற்றும் கல்விசாரா செயற்பாடுகளில் அவர்களது வாய்ப்புகளின் இருத்தலையும் உறுதி செய்ய வேண்டும். காலங்காலமாக நடைபெற்று வரும் தமிழின அழிப்பிற்கு பன்னாட்டு நீதிமன்ற பொறிமுறை, அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம், அனைத்துலக நீதிமன்றம் ஊடாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பரிகார நீதி வழங்கப்பட வேண்டும். அத்துடன் ஐக்கிய நாடுகள் அவையில் சிறப்பாக உருவாக்கப்பட்ட தீர்ப்பாயத்தின் பொறிமுறைகளும் அனுமதிக்கப்பட வேண்டும். தமிழின படுகொலையை நிறுத்தி தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்து தொடர்ந்தும் உரிமை மீறல்கள், சமூக விரோத செயல்களுக்கு பாதுகாப்பாக உள்ள இராணுவத்தினர் தமிழர் தாயகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவதுடன் மக்களின் செயற்பாடுகளில் தலையிடுவதையும் முற்றாக நிறுத்த வேண்டும். இலங்கையில் நியாயமான அமைதி ஏற்படுவதற்கு ஈழத்தமிழர்களின் தேசிய இன பிரச்சனையில் மரபு வழி தாயகம், tamil தேசியம், சுயநிர்ணயம் என்ற அடிப்படையில் எட்டப்படும் எந்தவொரு அரசியல் தீர்வும் பன்னாட்டு சமூகத்தினால் ஒழுங்குபடுத்தப்பட்டு கண்காணிக்கப்படும் பொது வாக்கெடுப்பொன்றின் மூலம் tamil மக்களின் ஆணை பெறப்பட வேண்டும் என்பதே எமது உறுதியான நிலைப்பாடாகும். அத்துடன் ஈழத்தமிழ் மக்களின் தலைவிதியை ஈழத்தமிழர்களே தீர்மானித்து எம்மை நாமே ஆளக்கூடிய நிரந்தர தீர்வும் பொது வாக்கெடுப்பில் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதை tamil மக்கள் சார்பாக இந்த பிரகடனத்தின் வாயிலாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இந்த உலகிற்கு அறிவிக்கின்றோம். ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள், தமிழர் தேசத்தின் கரிநாள். நன்றி, வணக்கம்.